Hi friends, வாங்க இன்னைக்கு நம்ம Tamil cooking kitchenல இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா Custard Sharbat தான் பண்ண போறோம். இந்த சம்மருக்கு இது நீங்க ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க இது. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Tamil cooking Kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜெல்லி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வச்சு அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது நல்லா கரையணும். இப்போ இது கரைஞ்சிச்சு பாருங்க. இதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டின் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட அகர் அகர் இருந்தா நீங்க அதை கூட சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கரைஞ்சி வரணும்.
பாருங்க, இதுவும் நல்லா
கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம நார்மலான பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. உங்களுக்கு இதில் ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா அப்படியே விட்டுறலாம். இது கலர்ஃபுல்லாக இருந்தால் பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் ரெட் கலரும் க்ரீன் கலரும் எடுத்திருக்கேன். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இது அப்படியே செட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம கஸ்டர்ட் மில்க் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி அரை லிட்டர் அளவுக்கு சுண்ட விட்டுருக்கேன் பாருங்க. இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நல்லா கரையணும். இது கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கட்டி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. டைரெக்டாகவும் நீங்கள் கஸ்டர்ட் பவுடரை பாலில் சேர்த்துறாதீங்க, கட்டி பட்டுரும். ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக சேர்த்தீங்கன்னா ரொம்ப திக்காயிடும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. இதை அப்படியே ஆற விட்டுருங்க. நான் வேற ஒரு பவுலுக்கு மாறி ஆற விட்டுட்டேன் பாருங்க, ஆறிடுச்சு. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி ஊற வச்சு வேக வச்சு வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாதாம் பிசனும் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா பாருங்க இந்த மாதிரி ஜெல்லியாட்டம் ஆயிடும். இதையும் நீங்க இதுல சேர்த்து விட்டுருங்க. நன்னாரி சர்பத் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சப்ஜா விதையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சிருக்கேன், அதையும் நீங்க இதுல சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதுல சேர்த்தது எல்லாத்தையும் கட்டி இல்லாம நல்லா கலக்கி விட்டுருங்க. நம்ம இது எல்லாமே ஏன் சேர்க்கிறோம் அப்படின்னா சம்மருக்கு ரொம்ப குளிர்ச்சியான பொருட்கள் தான் இது எல்லாமே. நம்ம செஞ்சு வச்சிருந்த ஜெல்லியும் செட் ஆயிடுச்சு பாருங்க. அதை இது மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது அங்கங்க கலர்ஃபுல்லா இருக்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணுங்க. ரொம்ப அருமையா இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.